Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் evening snacks and breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியான முறையில் அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். சில்லி இட்லி செய்யறதுக்கு வந்து நம்ம ஆறு இட்லி வந்து எடுத்திருக்கோம். காலையில் சுட்ட இட்லியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாஸ்லாம் வந்து எதுவுமே சேர்க்காம வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம இன்றைக்கி சிம்பிளாக செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துருக்கிற இட்லியை வந்து எந்த மாதிரி சைஸ் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்டு நீட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆறு இட்லி பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இட்லி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லா இட்லியுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம பொரிக்கணும். அதுக்கு வந்து குறைவான எண்ணெயே சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு இரநூறு மில்லி எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. போட்ட உடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு முப்பது செகண்டு போல் கிளறி விடக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு நீங்கள் வந்து எடுத்துருங்க. சுட்டு முடிக்கிற வரைக்குமே நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருந்தேன். இந்த இட்லியை மட்டும் நம்ம பொரித்து எடுத்துட்டோம்னா சில்லி இட்லி செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஆனால் இந்த மாதிரி பொரித்து எடுத்து சாப்பிட்டாதாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குறைவான எண்ணெயில் சேர்த்துட்டு நீங்கள் பொரித்து எடுத்ததுக்கப்புறமா அந்த எண்ணெய் சரியாக இருந்துச்சுனாலே நீங்கள் அப்படியே செஞ்சிடலாம். ஒரு வேளை அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து வடிகட்டிட்டு மீதி இருக்கிற எண்ணெயில் வந்து நீங்கள் வந்து சில்லி இட்லி செய்யலாம். இப்போ எல்லா இட்லியுமே நம்ம வந்து பொரித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சமாக வடிகட்டி மீதி எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கூடவே மூணு பச்சை மிளகாயை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணாலும் சரி, ஒரு கொத்து கருவேப்பிலை மூணையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் மட்டும் வதக்கிக்கோங்க. ஏன்னா சில்லி இட்லி சாப்பிடும்போது இந்த வெங்காயத்தோட அந்த க்ரன்ச்சி இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு முப்பது செகண்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு வந்து மீடியம் சைஸ் தக்காளியை வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க.
அரைச்சி சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு கால் ஸ்பூன் போதும். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு நூற்றம்பது மில்லி வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதி வரும் பாருங்கள், உப்பையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரும். காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரும்போது சிம்மில் வந்து அடுப்பை வச்சுருங்க. ரொம்ப தண்ணி வந்து சுண்டக்கூடாது. அந்த ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்ச இட்லியை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும். நல்லா பெரட்டி விட்டு, ஏன்னா தண்ணி கொஞ்சம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து உள்ளார நல்லா சாஃப்டாகவும் வெளியே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடிட்டு இடையில இடையில கிளறி விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சாஸ் இல்லாமல் இருந்தால் கூட சாப்பிட்றதுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரிக்கு சில்லி பரோட்டாலாம் சாப்பிட்ருப்பீங்களா, அதே டேஸ்ட்லேயே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.